Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நல்லா கெட்டியாக நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் பண்ண போகிறோம். அதுக்கு சைடிஷாக ஒரு அவிச்ச முட்டை. மிக்சி ஜாரில் ரெண்டு வெங்காயம் ரெண்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி செய்யும்போது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட் கிடைக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக கல் உப்பு, தண்ணி சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. மண் சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காவாக பார்த்து வாங்கிக்கலாம், சொத்தை இல்லாமல். கத்திரிக்காவை சிம்மில் வச்சு எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகணும், ஆனால் தீஞ்சிடக்கூடாது. பாருங்கள், பார்க்கவே எப்படி இருக்குது, பார்க்கவே டெம்ப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த குழம்பு. ரொம்பவே டேஸ்டியான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய். கத்திரிக்காய் நல்லா வதங்கினதும் எடுத்து பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இதே எண்ணெயில் நம்ம குழம்பும் தாளித்து விட்டுடலாம். நல்லா சுட சுட சாதம் போட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும். எண்ணெய் ஏற்கனவே சூடாக இருக்கிறதுனால கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் மூணு மூணாக நாலு நாளாக கீறி வச்சுருக்கேன். இப்படி போடும்போது வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிட்ருவோம், நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக சின்ன வெங்காயத்தை அப்படியே போடும்போது தனியாக எடுத்து வச்சுருவோம். ஸோ கொஞ்சம் நைஸாக சாப் பண்ணி போட்டுக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் எண்ணெயில் நல்லா மிதக்கணும். சின்ன வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கி அதுக்கப்புறம் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை ஏற்கனவே வதக்கிட்டதுனால லைட்டாக ஒரு டூ செகண்ட்ஸ் இருந்தால் போதும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி கலந்துக்கோங்க. எனக்கு இதுவே நல்லா கலர் கொடுத்துருக்கு. ஸோ நான் எதுவும் சேர்க்கலை. மிக்சி ஜாரையும் கொஞ்சமாக அலசி ஊற்றிட்டு தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்துட்டேன். நான் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சுகரும் சேர்த்துட்டு குழம்ப அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுவோம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணோம் அப்படின்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.